இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடுவாய் என கேட்டாள். அதற்கு வாணி இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை 75 நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமை வந்திருக்கும் என காண்க. ஸோ 75 டேஸுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 75 டிவைடட் பை 7 அப்படின்னு போடுறேன். ஏன் 7 போடுறேன் அப்படின்னா ஒரு வீக்குக்கு 7 டேஸ். எனக்கு ரிமைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா 5 அப்படின்னு கிடைக்கிது. ஓகேவா? கொஸ்டினில் சொல்லியிருக்காங்களே இன்று திங்கட்கிழமை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? கொஸ்டினில் என்ன கிழமை கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம 0 அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ கொஸ்டினில் கொடுத்துருக்கதை நம்ம 0 அப்படின்னு எடுத்தாச்சு. ஸோ 1-ஐ வந்து டியூஸ்டேக்கு போடுவோம் நார்மலாக. ஸோ இங்கே முன்னாடி போகிறனால நம்மளும் ரிவர்ஸில் போகணும். சண்டேவை 1, சாட்டர்டேவை 2, ஃப்ரைடேவை 3, தேர்ஸ்டேவை 4, வெனஸ்டேவை 5. ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா வெனஸ்டே, புதன்கிழமை. Thank you for வாட்சிங்.